ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்லுகிறது. அப்பொழுது இயேசு அதை பார்த்து, இது முதல் ஒரு காலம் ஒருவனும் உன்னிடத்தில் கனியை புசியாதிருக்க கடவன் என்றார். மாற்கு 11:14. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அத்திமரத்தை குறித்து வேதாகமத்தில் அநேக இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. விசேஷமாக மார்க்கு 11வது அதிகாரத்தில் நாம் வாசித்த இந்த பகுதியில் அத்திமரத்தை ஆண்டவர் சபிக்கின்ற ஒரு காரியத்தை நாம் தியானிக்க முடியும். ஆண்டவர் பெத்தானியா என்கிற ஒரு இடத்திலிருந்து அவர் வரும்பொழுது தூரத்தில் அவர் ஏறெடுத்து பார்க்கும்போது அத்திமரத்தை ஒன்றை பார்க்கிறார். அந்த அத்திமரங்கள் அதனுடைய இலைகள் மிகவும் பசுமையாய் அழகாய் துளிர்விட்டிருக்கிறதை அவர் பார்க்கிறார். அப்ப அவர் யோசிக்கிறார், இதனுடைய இலைகள் எல்லாம் அழகாய் இருக்கிறது, பசுமையாக இருக்கிறது, இதனிடம் கனிகள் இருக்கும் என்று அவர் போகிறார். ஆனால் வேதவசனம் சொல்கிறது, அது அத்திப்பழம் காலமாய் இல்லாதிருந்தது. அப்ப அங்க போயிட்டு பார்க்கிறாரு, அத்திப்பழம் இல்லை. உடனே ஆண்டவர் என்ன பண்றாரு, அதை பார்த்து சபிக்கிறார். இந்த இடத்தை நம்ம கொஞ்சம் ஆழமாய் நிதானமாய் பொறுமையாய் நாம் படிக்கும் பொழுது அநேக சத்தியங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். முதலாவதாக அந்த அத்தி மரத்தை அவர் பார்க்கும்போது அது பசுமையாக இருக்கிறது. ஏனென்றால் அத்தி இலைக்கு பின்பதாக காய்கள் இருக்கும். அத்தி மரம் முதலாவது பூ வைத்து உடனே காய் வைத்து பழம் வைக்காது. அது மாறாக எப்படி இருக்கும் என்றால், முதலில் பூ, அதற்கு பின்பு ஒரு பிஞ்சு ஆன ஒரு நிலையில் இருக்கின்ற ஒரு காய், அப்புறம் செங்காய், அதுக்கப்புறம் பழம் வரும். இதற்கு அநேக மாதங்கள் இருக்கும். அப்போ அந்த காலத்தில் இந்த பூவை தவிர்த்து அந்த பிஞ்சையும் அந்த செங்காயும் அத்தி பழத்தையும் இந்த மூன்று நிலைகளிலும் இருக்கின்ற அத்தி பழத்தை, அத்தி காயை, அத்தி பூவை அவர் புசிக்கிறவர்களாய் இருந்தார்கள். அந்த சின்ன பிஞ்சி அவர்கள் புசிக்கும் பொழுதும் அது பசியை ஆற்றக்கூடியதாய் இருக்கும். வேதவசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் அத்தி பழத்தை தேடி அங்கே வரவில்லை. அத்தி பழத்தினுடைய அதாவது அத்தி மரத்தில் ஏதாவது கிடைக்குமா என்று அவர் பார்க்க வந்தார். அப்ப ஒருவேளை அவர் அந்த பிஞ்சியாவது இருக்குமா, அதை சாப்பிட்டு பசியை ஆற்றிக்கொள்வோம் என்று பார்க்கிறார். அப்ப அதுகிட்ட ஒண்ணுமே இல்லைன்னும் போது ஆண்டவர் அதை என்ன பண்ணுகிறார், பார்த்து மனம் நொந்து அவர் என்ன பண்ணுகிறார், சபிக்கிறார். சபிக்கிறார்னா எல்லாருக்கும் தெரிகிற மாதிரினா ஆண்டவர் கமாண்ட் பண்ணல. அந்த மரத்துக்கிட்ட போயிட்டு, ஐயோ நான் உன்கிட்ட கனி எதிர்பார்த்தனே, உன்கிட்ட கனி இல்லாமல் போயிடுச்சே, இதுக்கப்புறம் யார் உன்கிட்ட அப்படின்னு தான். ஏன்னா வசனம் சொல்லுகிறது, அவர் அப்படி சொன்னது என்ன பண்ணாங்கன்னா, அதை அவர்களுடைய சீஷர்கள் கேட்டார்கள். ஸோ ஆண்டவர் சொல்லுகின்ற அந்த மரத்தை பார்த்து சபிக்கின்ற அந்த வேதனையான வார்த்தையை அவருடைய சீஷர்கள் கேட்குறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஆண்டவர் அதை சபித்தார். அது உடனே பற்று போயிற்று. ஸோ அடுத்த நாள் திரும்ப வரும்பொழுது பேதுரு அதை பார்த்து சொல்லுகிறார், ஆண்டவரே, நீங்கள் சபிச்ச அந்த மரம் பட்டு போயிருக்குன்னு. அப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவராய் இருங்க. நீங்க யாராவது ஒருத்தவங்க விசுவாசத்தோடு ஒரு காரியத்தை நீங்க கட்டளையிட்டீங்கன்னா அது ஆகும் என்று சொல்லுகிறார். நீங்க விசுவாசத்தோடு மலையை பார்த்து பெயர்ந்து போ என்று சொன்னா அது ஆகும்ன்றார். நெக்ஸ்ட் வசனத்தை 24 சொல்லுது, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்கிறீங்களோ, விசுவாசத்தோடு நீங்க எதை கேட்கிறீங்களோ அது ஆகும் என்று சொல்கிறார். முதலாவது இந்த அத்தி மரத்தை கொண்டு ஆண்டவர் நம்மள்ட்ட சொல்லுகின்ற ஒரு காரியம் என்னன்னா, நீங்க எத்தனையோ வருஷமா கிறிஸ்தனா இருக்கிறீங்க, தேவனை நம்புறீங்க, விசுவாசிக்கிறீங்க, எல்லாம் இருக்கு. ஆனா உங்கள்கிட்ட கனி இருக்கா? கனி காலத்துல நான் தரேன், நான் இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கு அப்ப தரேன் அப்படின்னு இல்லாதபடிக்கு எப்ப வேணா கடவுள் நம்மள்கிட்ட வரலாம். 10 கன்னிகை போல ஆண்டவர் எப்ப வருவார் நமக்கு தெரியாது. நம்மள்கிட்ட எப்ப கனியை கேட்பாருன்னு தெரியாது. அந்த கனியை உடையவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆவியின் கனிகளை நீங்கள் உடையவர்களாய் இருக்க வேண்டும். ஆவியின் கனிகள் எப்பொழுதும் நம்மிடம் இருக்க வேண்டும். இரண்டாவது, தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நீங்களும் நானும் விசுவாசத்தோடு வார்த்தைகளை நாம் அறிக்கையிட வேண்டும். மூன்றாவது, விசுவாசத்தோடு நாம் தேவனிடத்துல கேட்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று கடவுள் இந்த அத்தி மரத்தின் மூலமாய் கட்டளையிடுகிறார். ஒன்று, கனி நிறைந்தவர்களாய் எப்பொழுதும் இருக்க வேண்டும். இரண்டு, விசுவாசத்தோடு நீங்கள் கட்டளையிட வேண்டும். மூன்று, விசுவாசத்தோடு நீங்கள் கேட்க வேண்டும். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் தியானித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம், ஆமாண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் கனி நிறைந்தவர்களாய் கனி உடையவர்களாய் இருக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. நாங்கள் விசுவாசத்தோடு அறிக்கையிட உதவி செய்யுங்க. விசுவாசத்தோடு கேட்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாய், விசுவாசத்தின் பிள்ளைகளாய் ஆண்டவரே உம்மை போல நாங்கள் விசுவாசத்திற்குள்ளாய் நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.